நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது நெல்லிக்காய் சிக்கன் சிம்பிளாக பண்ண போகிறோம். ஸோ அதை பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, பேன் எடுத்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பேனை வச்சிடணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அப்போ அதாவது ஒரு 30 ml oil, அதில் கொஞ்சமாக ஒரு 3 வத்தல், வரமிளகா வத்தல், கொஞ்சம் இடித்த பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு. நம்ம வந்து 1/4 கிலோ சிக்கன் செய்கிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு 2 சின்ன வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். லைட்டாக அது வதங்கட்டும். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 தக்காளி, சின்ன தக்காளி, நாட்டு தக்காளி போட்டிருக்கேன். அதுவும் லைட்டாக வதங்கணும். ஃபயர்லாம் வருது. ஸோ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் உப்பு, அதையும் போட்டு ஒரு சாத்தே பண்ணிடுங்க. அது கூட நம்ம நல்லா கழுவி வச்சுருக்க சிக்கன் ப்ரெஸ்ட் பீஸும் லெக்கும் எடுத்திருக்கேன். ஸோ அதை போட்டு 2 டாஸ் ஃபயர்லாம் விடணும். 2 டாஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்க விடுங்க. அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் கண்டிப்பாக போடணும். மஞ்சத்தூள் தான் நம்ம போடுற ஒரே ஒரு பவுடர், அதாவது ஸ்பைசஸுக்கு வேறு எதுவும் நம்ம போட போகிறதில்ல. வரமிளகா மட்டும்தான் ஸ்பைசிக்கு போட்டிருக்கோம், வேறு எதுவும் இல்லை. சிம்பிளாக இருக்க போகுது. ஸோ மூடி போட்டு லைட்டாக மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வேக விடுங்க. அதுலேருந்து வாட்டர் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்துடும். ஸோ இது மாதிரி வந்ததுக்கப்புறம் அப்பப்போ ஒரு டாஸ் பண்ணி திருப்பி மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வேக விடுங்க. திரும்ப மூடியை போட்டுடலாம். வேக விட்டு இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து இப்போ திறந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ ஆயில் மட்டும்தான் இருக்குது. இப்போது கொஞ்சமாக டாஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஃப்ளேவர் நல்லா பயங்கரமாக வரும். ஸோ சிக்கன் ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு. இப்போது லைட்டாக மேலே கருவேப்பிலை, நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு டாஸ் பண்ணுறோம். இப்போதைக்கு பயங்கரமாக ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையோட ஃப்ளேவர் பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் நெல்லிக்காயை, பெரிய நெல்லிக்காய், அதை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே போடுறோம். நல்லாயிருக்கும். இந்த நெல்லிக்காயோட துவர்ப்பு அந்த கசப்பெல்லாம் வந்து சிக்கனோட இன்ஃப்யூஸ் ஆகையில் அப்படியே வந்து குறைஞ்சிரும். லைட்டாக இனிக்கிற ஃப்ளேவர் வந்துடும். ஸோ அதை கூட போட்டு கொஞ்சம் நேரம் குக் பண்ணி டாஸ் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப நேரம்லாம் குக் வேண்டியதில்லை, ஒரு 2 மினிட்ஸ் பண்ணால் போதும். அது வந்து சிக்கன் ரெடி ஆயிரும். பார்த்திங்கன்னா சைட்லலாம் லைட்டாக ஆயில் இருக்குது. நல்லா அது வந்து குக் ஆகிற அளவுக்கு நல்லா டாஸ் பண்ணிக்கோங்க, ட்ரை ஆகிற அளவுக்கு. நம்ம அதில் எதுவும் மசாலா போடல. ஸோ இதுவே நல்லாயிருக்கும், பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் 90%லேருந்து 100% வெந்துருச்சு.
ஆஃப் பண்ணிடுவோம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுவோம்.
ஸோ இப்போ வந்து இதை நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா சாப்பிட போகிறோம்.
இதை அப்படியே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பிளேட்டில்.
அதுக்கு வந்து பிளேட் எடுத்து அதில் பார்த்திங்கன்னா ரைஸை போடுறோம். ரைஸ் நமக்கு எவ்வளோ தேவையோ நம்ம சாப்பிட்ற அளவுக்கு ரைஸை போட்டு 1 2 3 கரண்டி சாப்பாடு நல்லா தரமாக மதிய சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணது நல்லா தரமாக போட்டு, அதுக்கு மேலே நம்ம தலைவன் எடுத்து நெல்லிக்காய் சிக்கனை கொட்டி அப்படியே அது விழுவையில் ஒரு ஃப்ளேவரும் மணமும் அந்த வரமிளகா ஃப்ளேவரோட அப்பா வேறு லெவலுங்க. என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அந்த நெல்லிக்காய் சாப்பிட்டு பாருங்கள். நெல்லிக்காய் நான் சாப்பிட்டு பார்த்தேன், பயங்கரமாக இருந்துச்சு. அந்த சிக்கனோட ஃப்ளேவர்லாம் இறங்கி அந்த கசப்பெல்லாம் போய் லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸோட பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு சிக்கன் பீஸும் ஒரு நெல்லிக்காய் பீஸும் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், அடிப்பொலியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்போதும் ஒரே சிக்கனை சாப்பிட்றதுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட் ஐட்டமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் கொடுத்து பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஸோ நீங்களும் வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.